இன்னைக்கு யூடியூப் சேனல்ல திறந்தாலும் சரி, எதை பார்த்தாலும் KPY பாலாவின் உதவி உருட்டுகள். நேபாளத்தையே உலுக்கி போட்ட ஒரு விஷயம் அந்த ஜென்சி தலைமுறையினுடைய போராட்டம். இந்த போராட்டத்துக்கு பின்னால ஒரு 38 வயது நபர் இருக்கிறார். அவர் யார்? எதுக்காக அந்த KPY பாலாவையும் இந்த 38 வயது நபர் இருக்காரு அந்த நேபாள் போராட்டத்துக்கு பின்னால் இருக்கார் இல்லையா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் எதுக்கு கம்பேர் பண்றோம் அப்படிங்கிறத வீடியோல பார்க்கலாம். Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல நம்ம இந்த KPY Bala பத்தி முதல்ல பார்க்கலாம். KPY Bala அப்படிங்கிறவர் நல்லா ஸ்கூல்ல நல்ல மார்க் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தன் திறமைகள் என்னன்னு கண்டுபிடிச்சி நகைச்சுவை திறனுக்கு வந்தார். வந்து விஜய் டிவியில் KPY அப்படிங்கிற ஒரு சேனல், கலக்க போவது யாரு அப்படிங்கிற சேனல்ல ஒரு பார்ட்டிசிபேட்டாக ஜாயின் பண்ணி அதுல நல்ல மக்களிடையே வரவேற்பு பெற்று இன்னைக்கு திரைத்துறையில நகைச்சுவை நடிகராக வலம் வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இப்போ காந்தி கண்ணாடி அப்படிங்கிற ஒரு படத்துலயும் ஹீரோவா நடிச்சிருக்காரு. சரி, எதுக்கு இதெல்லாம் அவரை பத்தி பேசணும் இப்போ அப்படின்னு பார்க்கும்போது, இவர் இப்போ தொடர்ந்து கிட்டத்தட்ட கொரோனா காலகட்டத்திலையும் சரி, அல்லது மழை வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, யாராவது உதவின்னு தேவைப்பட்டா போதும், உடனே அந்த இடத்துல களத்துக்கு போயிட்டு பாலா அவர்களை வந்து உதவி செய்கிறார். அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இப்போ வந்து காலேஜ் படிக்க காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியலன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, வண்டி வாங்கி ஒரு பையனுக்கு வண்டி உண்மையாக தேவைப்படுது அவங்க குடும்பத்துக்கு அப்படின்னா வண்டி வாங்கி தர்றது, ஆட்டோ ஓட்டுநர்கள் யாராவது வேணும் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஆட்டோ வாங்கி தர்றது, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தர்றதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து மக்களுக்கு நல்லது செய்து வந்துட்டு இருந்தார். இது நம்ம பார்க்கும் போதுமே பா பாலா பயங்கரமா செஞ்சுட்டு இருக்காருப்பா, வாழ்ந்தா அவர் மாதிரி வாழணும்ப்பா. அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவருடைய சொந்த பணத்துல, அவர் சம்பாதிக்கக்கூடிய பணத்துல தான் இவர் செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து அவர் சொல்றதையும் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து அதுக்கு பின்னால raghava lawrence அவர்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி, நீங்க இப்போ எங்கெல்லாம் ஒரு இது பண்றீங்க சொல்லிட்டு நானும் கொலாபரேட் போட்டு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்போ இணைஞ்சு செய்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போ இவர் மேல ஒரு கடுமையான விமர்சனங்கள் வந்து ஊடகவியலாளர்கள் எல்லாம் பேசிட்டு வராங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, KPY Bala அவர்கள் வந்து உண்மையா அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்றாரு, இல்ல இதுக்கு பின்னால ஒரு சதி செயல் இருக்குது, இல்ல யாருக்காவது கைக்குலியா செயல்படுறாரா, எதுக்காக இந்த நாடகம் பண்றாரு, உதவி செய்யும் போது அதை வீடியோ எடுத்து பிளான் பண்ணி 3 மணி நேரம் 4 ஒரு உதவி செய்யறதுக்கு 4 மணி நேரம் ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, இதுக்கு பின்னால என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு ஒரு போட்டிருக்காரு வீடியோ. நான் வந்து யாருடைய பணத்திலையும் வாங்கல, யாரும் எனக்கு உதவி ஏதாவது நான் என் மீது விமர்சனம் வைக்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து அமெரிக்காவில இருந்து பணம் வருது, அங்கிருந்து வருது, இங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு, ஆனா நான் யாருக்கிட்டையும் பணம் வாங்கல அப்படிங்கிறத தெள்ள தெளிவா சொல்றாரு. நான் ஆங்கரிங் பண்றேன், நான் ஆட் பண்றேன், நான் ஆக்ட் பண்றேன், இதுல இருந்து வர பணத்தை தான் நான் என்ன பண்றேன், மக்களுக்கு சேவை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிச்சு போட்டிருக்காரு. அப்படி இருந்தாலும் கூட இந்த விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ண வேண்டியதா இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் உதவி செஞ்சு இப்போ வந்து ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னா, இருசக்கர வாகனம் வாங்கி கொடுக்குறாரு, பைக் வாங்கி தராரு அப்படின்னா அந்த பைக்ல நம்பர் பிளேட் இல்ல, நம்பர் பிளேட் இருந்தா நம்பர் இல்ல. ஆட்டோ வாங்கி கொடுக்குறாரு, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, அதுல ப்ராப்பரான நம்பர் பிளேட்ஸ் இல்ல, நம்பர் இல்ல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இப்போ அந்த நம்பர் போட்டா அது வேற ஏதோ ஒரு பேரை காமிக்குது, அது உண்மையான இவர் ட்ரஸ்ட்ல இருந்து வர, அதாவது வேற ஒரு ட்ரஸ்ட் காமிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து அதுக்கு தான் வந்து KPY bala வந்து ஒரு ரிப்ளை வீடியோ போட்டிருக்காரு. தொடர்ந்து KPY bala அவர்கள் வந்து மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. வந்து ஒரு குரல் எழும்புனுச்சு. நடிகர் கூல் சுரேஷ் அவர் என்ன பண்றாரு, தம்பி பாலா வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு, தம்பி உனக்கு எங்க இருந்து பணம் வருது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினாரு. அதன் பிறகுதான் இப்படிப்பட்ட விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கு பின்னால் யார் இருக்கா, எப்படி இவர் வாங்குற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா. இவர் 10 இன்டர்வியூ பண்ணாலும் அல்லது 10 ஷோக்கு போனாலும் ஒரு 10 லட்சம் 5 லட்சம் வரும். இந்த பணத்தை வச்சு அவரால் எப்படி உதவி பண்ண முடியும்? இதில் சொந்த பணத்துன்னு வேற சொல்றாரு, யார்ட்டையும் கை நீட்டி வாங்கலைன்னு சொல்றாரு, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கு பின்னால இவர் வந்து யாராவது இவருக்கு பணம் கொடுக்குறாங்களா இல்லையா, அல்லது இதுக்கு பின்னால வந்து ஏற்கனவே குற்றச்சாட்டை வச்ச மாதிரி வெளிநாட்டுல இருந்து யாராவது பணம் தராங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் எழுப்பிக்கிட்டே இருக்கு. இதை தொடர்ந்து இப்படி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயமும் நினைவுக்கு வருது. நம்ம நேபாளத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னா ஜென்சி போராட்டம். ஜென்சி போராட்டங்கிறது வந்து எதுக்காக நடந்துச்சு அப்படின்னா சோசியல் மீடியா பேனுக்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு பின்னால ஒரு பின்னணி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பின்னணி என்ன அப்படின்னா, சுதன் குருங் அப்படிங்கிறவர் வராரு. அவருக்கு ஒரு 38 வயசு தான் ஆகுது. அவர் வந்து இந்த நிலச்சரிவு நிலநடுக்கம் ஏற்பட்டப்போ வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது உதவி செய்யறதா இருக்கட்டும், அல்லது வந்து அவங்கள மாற்று இடங்கள்ல போய் சேர்த்து அவங்களுக்கு அந்த பாதுகாப்பு பண்ணதா இருக்கட்டும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து 10 வருஷமா இந்த களங்கள்ல அம்மா நேபாள் அப்படிங்கிற அமைப்பை நிறுவி வந்துட்டு இருந்தார். அதன் பிறகு தொடர்ந்து அங்க ஏற்படக்கூடிய வெள்ளம், நிலச்சரிவு, நிலநடுக்கம் ஏற்பட்டா உடனே சர்வதேச அளவில் வந்து நிதி திரட்டுறதா இருக்கட்டும், டொனேஷன் வாங்கி தந்து அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவியில இருந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும் செய்து வந்துட்டு இருக்காரு. இவர் வந்து பார்ட்டி கிளப் அப்படிங்கிற அந்த இதுல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ 2015 வந்து ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து தன் மகளை இழக்கிறாரு. இழந்ததுக்கு அப்புறம் வந்து இனிமேலும் யாருக்கும் வந்து இது மாதிரி ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த அமைப்பை நிறுவுறாரு 2020. ஏன் அப்படின்னா இந்த ஒரு மக்களுக்கு அடிப்படை தேவைக்கு அல்லது அவசர உதவிக்கு ஒரு திட்டம் இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, 2020 இந்த ஹமா நேபாள் அப்படிங்கிற அமைப்பை நிறுவுறாரு. இந்த அமைப்புல அந்த அமைப்பை நிறுவனத்துக்கு பிறகு அவர் 1600க்கும் மேற்பட்டோர் வந்து அப்ப இணையறாங்க. இணைஞ்சு தொடர்ந்து அது மாதிரி அரசை எதிர்த்து நிறைய கண்டனங்கள், எதிர்ப்புகள்லாம் அப்படி தெரிவிச்சு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதன் இப்போ ரீசெண்டாக என்ன பண்றாங்க அப்படின்னா, நேபாளத்துல வந்து மன்னராட்சி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அவங்க பேசிட்டு இருந்ததா வதந்தியா, அது உண்மையா அப்படிங்கிறது தெரியல. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, இவங்க நமக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க, நம்மளை அடக்க முடியும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை அறிவிக்கிறாரு. அது எப்படின்னா Facebook, Instagram, அந்த டிஸ்கார்ட்ஸ் மூலமா அறிவிக்கிறாரு. அறிவிச்சுட்டு என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய அந்த போராட்டத்தை வந்து தீவிரமடையுது. அந்த தீவிர அதில் ஜென்சி தலைமுறை மட்டும் கிடையாது, பொதுமக்கள் இப்படி எல்லாம் இணையறாங்க. இணைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த வாபஸ், அதாவது அந்த மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வாபஸ் வாங்குறாரு. வாபஸ் வாங்கிட்டு சோசியல் மீடியாவை பேன் பண்றாங்க. இந்த சோசியல் மீடியா பேன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த போராட்டம் வந்து இன்னும் பயங்கரமா தீவிரமாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இளைஞர்களும் சரி ரொம்ப எதிர்த்து ரொம்ப தாக்குற அளவுக்குலாம் போறாங்க. அவங்கள ரொம்ப கடுமையா தாக்குறாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு முன்னாள் பிரதமருடைய மனைவியெல்லாம் எரிச்சு சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இப்படி தொடர்ந்து நடக்குது. இப்படிப்பட்ட இது இப்படி நேபாளத்துல ஒரு முகத்தை அடையாளப்படுத்துறாங்க. இப்படி நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய நம்மெல்லாம் விரும்பி பார்க்கிற KPY பாலாவை பத்தி விமர்சனம் போயிட்டு இருக்கு. ஏன் இவங்க ரெண்டு பேரை பத்தி விமர்சனம் போயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த நாட்டுக்கு அந்த மாநிலத்துக்கு ஒரு கைக்கூலியா செயல்படுறாங்க, தேச துரோகியா செயல்படுறாங்கிற மாதிரியான கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அதுல நம்ம KPY bala பத்தி பேசுறதா நமக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இப்போ சுதன் குருங் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பொய் பரப்புரை அப்படிங்கிறார். என்னன்னா வந்து தன்னுடைய மகளை இழந்ததாகவும் அந்த நிலநடுக்கத்துல அதன் பிறகுதான் இந்த அமைப்பை நான் நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறதுக்காக நான் வந்து மக்கள்கிட்ட வந்து என்ன பண்றாருன்னா, இந்த சுதன் குருங்களுடைய நோக்கம் வந்து ஆட்சியை நோக்கியோ அதிகாரத்தை நோக்கியோ அவருடைய பயணம் இல்லாம மக்களை வந்து திசை திருப்புறது, மக்களை வந்து வேற வழியில கொண்டு போறதா இவருடைய நோக்கமா இருந்துச்சு. அப்படிதான் நேபாளத்துல வந்து அந்த இஷ்யூஸை வந்து இப்போ ஊழல் செய்யறாரு, இவர் சர்வாதிகார ஆட்சி பண்றாரு அப்படின்னு தொடர்ந்து விமர்சனம் வச்சு மக்களிடையே ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சார். சரி, அதெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கு பிறகு இப்ப சுசீலா கார்கிங்கிறவங்க வந்து இப்ப பிரதமரை பதவி ஏற்றிருக்கிறாங்க. இவருக்கு அந்த இடத்துல அமைச்சரவையும் கொடுத்திருக்காங்க. ஆனா இவர் அதை மறுக்கிறார். அதுக்காக இவர் மறுக்கிறாருங்கிறதுக்காக இவர் ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் மறுக்கிறாரு அப்படிலாம் கிடையாது. இதன் பின்னணி என்ன? ஏன் இவர் வந்து இப்ப பதவிக்கும் ஆசைப்படலை, பணத்துக்கும் ஆசைப்படலைன்னா இப்ப இவர் இது போன்ற வன்முறைகளை தூண்டியதற்கான காரணம் என்ன? அதே போல KPY bala அவர்கள் வந்து அவருடைய சொந்த பணம் தான் செய்யறாருன்னு அவர் ஒரு ரிப்ளை கொடுத்துட்டாரு. தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்களுக்கு உள்ளாகக்கூடிய KPY bala, அந்த சுதன் குருங்க பத்தி இன்னும் என்ன மாதிரி பேசப்படுது அல்லது என்ன நிலவரங்களா இருக்க போகுது, ஸோ இதெல்லாம் பற்றி தெரிந்து கொள்ள Color Kannadi Voice இருந்திருங்கள். நன்றி.